உசிலம்பட்டியில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு நாள் அனுசரிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே சட்டமன்ற உறுப்பினர் பி ஐயப்பன் தலைமையில் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் முப்பத்தேழாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டு எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு பி ஐயப்பன் எம்எல்ஏ தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ பாண்டியம்மாள் முன்னிலையில் நகரச் செயலாளர் சசிகுமார், ஒன்றிய செயலாளர்கள் ஜான்சன் கோஸ்மின் வேங்கை மர்வன் செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், சவுந்தர பாண்டி, சேடப்பட்டி கார்த்திகேயன், மாவட்ட நிர்வாகி பிரபு, வழக்கறிஞர் பிரவீன், ஏ பி மனோஜ், அழகுமாரி, வில்லானி பாண்டி, பூச்சிப்பட்டி பால்பாண்டி, மொக்க வீரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மௌன அஞ்சலி செலுத்தினர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரின் புகழ், சத்தனல் தந்த சரித்திர நாயகன் புகழ், சத்தனல் தந்த சரித்திர நாயகரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
சொல்ல கொடுங்க.
தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரின் புகழ், சத்தனல் தந்த சரித்திர நாயகன் புகழ், சத்தனல் தந்த சரித்திர நாயகரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். இந்த வாழ்வாதாரமான ஜீவாதாரமான இந்த குடிநீரை உடனடியாக ஐம்பத்தெட்டு கால்வாயில் தண்ணீரை திறக்க வேண்டும். அதோடு இந்த உசில அசம்பிளியில் பேசினாலும் சரி, சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்களை அணுகி பேசினாலும், முதலமைச்சரை அணுகி பேசினாலும் எங்களுக்கு அது எட்டாக்கனியாக இருக்கின்றது. உசிலம்பட்டி பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்க வேண்டும். உசிலம்பட்டியில் கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். உசிலம்பட்டி மாநகரில் குப்பைகளை அகற்றி அதை சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். மேலும் இந்த உசிலம்பட்டிகள் ஜான்சன், கார்த்திகசாமி, சவுந்தரபாண்டி, ஜெயக்குமார், கோஸ்மின் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் நமது நகர துணை இணைச் செயலாளர் அழகுமாரி மற்றும் மாவட்ட அணி செயலாளர் பிரபு, நமது அக்கா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா பாண்டியம்மாள், அருமை மைத்திரா வேங்கை மார்பன் மற்றும் வருகை இருந்திருக்கின்ற அத்தனை பேர் பேரையும் சொல்ல வேண்டும். இருப்பினும் நமது மாயி எம்ஜிஆர் மாயி அவர் அப்பவே சிட்டம் கொடுத்துட்டார், என் பேரை சொல்லணும்னு சொல்லி. உள்ளிட்ட அத்தனை பேரும்.
இருக்கின்றோம். அது சமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.
உருவாக்கம் செய்து விரைவில் அதை பயன்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பலதரப்பட்ட நலத்திட்டங்களை தமிழக அரசிற்கு நாங்கள் கோரிக்கையாக வைத்தாலும் அத்தனை திட்டங்களையும் புறக்கணிக்கிறது. ஏன் இந்த பகுதியில் உசிலம்பட்டி பகுதியில்தான் பெண்கள் பெண் சிசு படுகொலை செய்யப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறது. அதை கருத்தில் கொண்டுதான் இங்கே நாங்கள் உசிலம்பட்டியில் ஒரு மகளிர் கல்ல கலைக்கல்லூரி அமைக்க வேண்டும் என்று பல முறையாக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் அதற்கு செவி சாய்க்கவில்லை. இருப்பினும் நாங்கள் எங்களோடு உயிருள்ளவரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். அந்த திட்டத்தை நிறைவேற்றும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முப்பத்தி ஏழாவது இந்த நன்னா இந்த நாளில் நாங்கள் அனைவரும் சூழலை ஏற்கிறோம். எனவே மாவட்ட நிர்வாகமும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட மாடல் அரசும் உடனடியாக எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த புரட்சி தலைவர் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் தீய சக்தி எடப்பாடி பழனிசாமி கையிலிருந்து அந்த இரட்டைகளை மீட்டு தீய சக்தி எடப்பாடியை அனாதையாக்கிவிட்டு அண்ணன் ஓ பி எஸ் தலைமையில் இருபத்தி ஆறில் முதலமைச்சராக ஆக்குவோம் என்று இந்த நினைவு நாளில் சூழலை ஏற்று இன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆசியோடு இன்று இந்த முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை அனுசரிக்கிறோம்.